Hello friends, வணக்கம் and welcome to Karthikha channel. KC ஃபேமிலியன்ஸ்க்குலாம் special hi. இந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும்பொழுது தூக்கமே இருக்காது. அலாரம் அடிக்கிற முன்னாடியே நம்ம எந்திரிச்சு அலாரத்தை ஆஃப் பண்ற அளவுக்கு ஏர்லியரா சூரியன் வேலை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு வேலை பார்ப்போம். சர்வன் குட்டிக்கு டேர்ம் லீவ் ஆச்சே, கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா தூங்கலான்னு. அப்கோர்ஸ் இன்னைக்கு கொஞ்சம் தூங்கிட்டு தான் 7 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சுதான். 7 மணில இருந்து சீக்கிரமா எந்திரிச்சிட்டு வந்து ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் நான் எழுப்பி விடுவேன், அவரு எந்திரிக்க மாட்டாரு. லீவ்ல தூங்குடா தூங்குடான்ற எந்திரிச்சிட்டு இன்னுமா எந்திரிக்கல இன்னுமா எந்திரிக்கலன்னு வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் எழுப்பி விட்டுக்கிட்டே இருக்கான். ஒரு அரை மணி நேரத்துல 3 வாட்டி வந்து எழுப்பி விட்டுட்டான். நானும் ஜியோ முழிச்சிட்டோம். இருந்தாலும் கொஞ்ச நேரம் படுக்கலாமே டயர்ட்லன்னு நினைச்சோம். ஷர்வின் குட்டியும் என்னோட அப்பாவும் இன்னொரு ரூம்ல தூங்குறாங்க. நானும் ஜியோ இந்த ரூம்ல தூங்கிட்டு இருக்கோம். ஷர்வின் குட்டி எங்க அப்பா எப்ப ஊர்ல இருந்து வந்தாலும் அவரோட தான் தூங்குவான், ரொம்ப ஆசையா கட்டி பிடிச்சிட்டு. எங்க அப்பா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் என்னாச்சு ஏதாச்சுன்னு அப்பப்ப பாக்குறதுக்கு வருவாங்க. கூட மாட இருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் விஷயமா ஹெல்ப் பண்ணுவாங்க. அங்க எங்க அப்பாவையும் சீக்கிரம் எழுப்பி விட்டுட்டான், எங்களையும் எழுப்பி விட்டுட்டான். 7 மணின்றது ஒரு 8 மணி வரைக்கும் தூங்கலாமே இன்னைக்கு ஒரு நாளுன்னு நினைச்சேன். விடலையாமா. சரி ஓகே கடகடன் வேலையை பார்ப்போம்னு. நீங்க முதல்ல எந்திரிச்ச உடனே என்ன வேலை ஃபர்ஸ்ட் பாப்பீங்க? எனக்கு ஃபர்ஸ்ட் அந்த பெட்ஷீட்டை மடிச்சுட்டு அந்த பெட்டை கிளியர் பண்ணி வச்சுட்டாக்கா அந்த ரூமே நீட்டான மாதிரி இருக்கும். அப்பதான் அந்த ரூமை விட்டு வெளில போனா ஓகே ஃபைன் அப்படின்னு மனசு திருப்தியா இருக்கும். இல்ல அந்த ரூம் என்னமோ கச்சா முச்சான்னு இருக்கே இருக்கேன்னு எனக்கு இன்ட்யூஷன் சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் எந்திரிச்ச உடனே எல்லா ஜன்னலையும் திறந்து வச்சிருவேன். ஆனா மஸ்கிட்டோ மெஷ் வந்து போட்டு வச்சிருவேன். பல்லினா எனக்கு கொஞ்சம் பயம், கொசுவும் உள்ள வந்துடக்கூடாது பல்லியும் வந்துடக்கூடாதுன்னு. ஆனா உள்ள இருக்கிற அனல் வெளியில போட்டும் வெளில இருக்க காத்து உள்ள வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஜன்னலும் திறந்துருவேன். அண்ட் காலை சூரியன் வீட்டுக்குள்ள வர்றது ரொம்பவே நல்லது. ஸோ கொஞ்சம் ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு ஃப்ரெஷ் அப்லாம் ஆயிட்டு லிவிங் ரூம்ல இருக்கக்கூடிய பால்கனி எல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அங்க கொஞ்ச நேரம் போய் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்புறம் ஒரு மைண்டுக்குள்ளேயே ஒரு பிளான் போடுவேன், இன்னைக்கு இந்தந்த வேலை பார்க்கலாம் இந்தந்த வேலை பார்க்கலாம் அப்படின்னு கொஞ்சம் மூளை வேலை செய்யும். அந்த இடம் தான் எனக்கு ப்ரீ ப்ரிப்பரேஷன் வேலை மாதிரி. ஒரு 10 நிமிஷம் அங்கே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு போய் குடு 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 குடுன்னு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு கடு கடு கடுன்னு கிச்சன்ல போய் வேலை செய்வேன். நீங்க எப்படி உங்க ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வேலைகள்லாம் நான் உங்களுக்கு காமிச்சிருந்திருக்கேன், இது எப்படி இருக்குன்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏங்க மழையே வர மாட்டேங்குது? மழை அடிக்க வேண்டிய நேரத்துல சூரியன் ஏன் சீக்கிரமா வந்து ஓவர் டைம் வேலை பாக்குறாருன்னு தெரியல. என் பையன் தான் என்ன தூங்க விடலன்னு பார்த்தா சூரியனும் சீக்கிரமா வந்து இன்னைக்கு ஓவர் டைம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. எப்பயும் போல கிச்சன்ல போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஒண்ணு குளிச்சுட்டு போவேன். அப்படி இல்லைன்னா ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு முகம் கை கால்லாம் அலம்பிட்டு தலையெல்லாம் நல்லா சிக்கெடுத்து முடியெல்லாம் கொட்டாத மாதிரி தலையெல்லாம் வாரிட்டு அதுக்கப்புறம் தான் கிச்சனுக்கு போவேன். ஸோ நான் இந்த மாதிரிலாம் தலை வாரிட்டு கிச்சனுக்கு போறதுனால தான் தைரியமா நான் ஓப்பன் ஹேரோட போவேன். ஏன்னா கிச்சன்ல எனக்கு முடி கொட்டக்கூடாது. ஸோ முன்னாடியே இந்த மாதிரிலாம் சிக்க எடுத்துட்டு முடி கொட்டாத அளவுக்கு பார்த்துட்டு கிச்சனுக்கு போயிடுவேன். ஃப்ரைடேவே நம்ம வீட்டில் மாவு வந்து ஓரளவுக்கு தீந்து போயிடுச்சு. மாவு ஆட்டவே இல்லை.
சாட்டர்டேக்கு கொஞ்சம் நான் கடையில மாவு வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மிச்சம் மீதி கடையில வாங்கின மாவு கொஞ்சம் இருந்தது. முட்டை தோசை சுட்டுறலாம், அன்னைக்கு சண்டே தானே அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சண்டே அன்னைக்கு முட்டை தோசை எல்லாருக்கும். ஜி தலை வலிக்குது கொஞ்சம் டீ போட்டு கொடுன்னு சொன்னாரு. பால்ல டிகாஷன் போட்டு டீ போடுறது ரேர் நம்ம வீட்டுல. அப்பா இருந்தாருன்னா அடிக்கடி டீ ஓடும், எத்தனை ட்ரிப் ஓடுதுன்னே தெரியாது. ஜியோ இன்னைக்கு தலைவலின்னு வேற சொல்லிட்டாரா, காலங்கத்தலையே டீ ஒரு 2-3 வாட்டி டீ குடிச்சிருவாங்க ரெண்டு பேருமே. முன்னாடி நாள் சமைச்ச குழம்பு கொஞ்சோண்டு பொரியல் மீதி இருந்தது. எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னா கொதிக்க வச்சு சுண்டக்கறி குழம்புன்னு சொல்லுவோம் நாங்க. அந்த குழம்பு தான் இன்னைக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அதை தீத்துடலாம் தீத்தாச்சு. மதியானம் வேலையா மதியானம் பாத்துக்குவோம், இன்னைக்கு லீவு தானேன்னு கொஞ்சம் ஃப்ரீயா ரெஸ்ட் விட்டேன். டேர்ம் லீவ் வேற கொஞ்சம், அதனால பொறுமையா வேலை செஞ்சேன்னே சொல்லலாம்.
A few moments later.
Friends, நான் வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். ஒரு 3 பீஸ் செட் குர்தா போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு அனார்கலி அண்ட் ஒரு பலாசோ பேண்ட் அண்ட் ஒரு துப்பட்டா வருது. இந்த மாதிரி இருக்குது. நான் வந்து நல்லா நல்லெண்ணெய் தேய்ச்சி வந்து இப்போ குளிச்சுட்டு வந்துட்டேன், ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன். உங்ககிட்ட ஒன்னே ஒன்று ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ தசராவும் போயிட்டு இருக்கு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளியும் வருது. மஸ்ட் have beauty products உங்களோட 3 ப்ராடக்ட்ஸ் வந்து ஷேர் பண்ண போறேன். முக்கியமான விஷயம், ஃபேஷியல் ஹேர் ரிமூவ் பண்றது பெண்களுக்கெல்லாம் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அந்த காலத்துல மஞ்சள்லாம் தேய்ச்சி குளிச்சதுனாலவோ இல்லவோ ஃபேஸ்ல எல்லாம் முடியே இருக்காது. ஆண்கள் மாதிரியே பெண்களுக்கும் முடி ஃபேஸ்ல இருக்கதான் செய்யும். அது நார்மல் தான். ஐயோ இருக்கேன்னு கூச்சப்பட வேணாம். அதை வலி இல்லாம ரிமூவ் பண்றது ரொம்பவே ஈஸி. நான் இதை உங்களுக்கு காமிக்கணும் டிஃபரன்ஸ்ன்றதுனாலே ரொம்ப நாள் நான் இதை எடுக்கவே இல்லை. 1-2 பேர் அக்கா உங்களுக்கு மீச இருக்குக்கான்னு கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. It's okay, பரவாயில்ல, it's normal தான், எல்லாருக்கும் அது இருக்கதான் செய்யும். நம்ம எல்லாம் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது இல்லை இல்லையா? வலி இல்லாம வீட்லயே இந்த மாதிரி கிட்டக்க பாருங்க, இந்த மீசை எனக்கு ஒரு ரெண்டே ரெண்டு முடி இங்க இருந்துச்சு. அதை நான் சிசர்ல கட் பண்ணி விட்டு கட் பண்ணி விட்டு ரஃபா இந்த மாதிரி ஆட்டுக்குட்டு தாடி மாதிரி ஒரு 2 முடியோ 3 முடியோ எனக்கு இங்க இருக்கு. ஸோ அதெல்லாம் நான் வலி இல்லாம எப்படி ரிமூவ் பண்ணுவேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிற சிம்பிள் ஸ்டெப்ஸ்ல இந்த மாதிரியான மஸ்ட் have beauty products தான் 3 விஷயங்கள் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். வாங்க டக்குன்னு பாத்துடலாம்.
நல்லாவே எனக்கு மீசை இருக்கு பாருங்க. நான் உங்களுக்கு காட்டணும்னே இத்தனை நாள் நான் எடுக்காம வச்சிருந்தேன். ஒரு சைடு நான் இப்ப எடுத்துட்டேன், ஒரு சைடு இருக்கு, ஒரு சைடு இல்ல பாருங்க. எவ்வளவு கிளியரா வலிக்காம டக்குன்னு ஈஸியா எடுத்துட்டேன் பாத்துக்கோங்க. இதை நான் எப்படி எடுத்தேன்னா Agaro facial hair remover use பண்ணி தான். இது ரீசார்ஜபிள் ஹேர் ரிமூவர். நல்லா ஒரு ரோஸ் கோல்ட் கலர்ல பிரீமியமா இது இருக்குது. நம்மளுடைய ஹேண்ட்லயே ஃபிட் ஆற மாதிரி குட்டியா கியூட்டா இருக்கு. டிராவல் ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கு. இதுல ஒரு ஃபேஷியல் ஹேர் ரிமூவர், ஒரு cleaning brush, type C USB cable கொடுக்குறாங்க. இதுக்கு ஸ்டோரேஜ் கேஸோட வரதுனால நான் சொன்ன மாதிரி டிராவல் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. எங்க போகும்போதுனாலும் இதை எடுத்துட்டு போயிடலாம். இதுக்கு 1 இயர் வாரண்டியும் கொடுக்குறாங்க. இதுதான் ஈஸி ஆன் ஆஃப் ஸ்விட்ச். இங்கதான் நீங்க சார்ஜ் போட்டுக்குவீங்க. இதுல 350 mAh lithium பேட்டரியும் இருக்குது. இதை ஃபுல்லா சார்ஜ் பண்றதுக்கு 90 மினிட்ஸ் எடுத்துக்கும். வயர்லெஸ்ஸாவே ரொம்ப ஈஸியா பெயினே இல்லாம நீங்க சூப்பரா ஃபேஷியல் ஹேர்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இதுக்கு இந்த மாதிரி சூப்பரா மேக்னெட்டிக் கவர் கொடுக்குறாங்க. ஜஸ்ட் இதை ஆன் பண்ணுங்க, லைட்டா வைப்ரேட் ஆற மாதிரி இருக்கும். ஃபேஸ்ல எங்க ஹேர் இருக்கோ அங்க நீங்க இதை யூஸ் பண்ணி இதே மாதிரி சிம்பிளா எடுத்துடலாம். இதுல டூவல் ரொட்டேட்டிங் பிளேட் இருக்கனால ஹேரை பெயின்லெஸ்ஸாவும் ஈஸியாவும் ரிமூவ் பண்ணிடுது. எனக்கு ரொம்ப ஜென்டில் ஸ்கின் பா அப்படின்றவங்களுக்கு எல்லாம் கூட பயமே தேவையில்ல.
இதுல special anti allergy high grade stainless steel blade இருக்கிறதுனால ஜென்டில் ஸ்கின்க்கும் ரொம்பவே பக்காவா இருக்கும். ஸோ ரெட்னஸோ ஸ்கிராச்சஸ்லாம் இருக்கவே இருக்காது, பயப்படாம யூஸ் பண்ணலாம். ஸோ நான் ஒரு சைடு மட்டும் மீசையை எடுத்துட்டு காமிச்சிருக்கேன். எனக்கு என்னன்னு தெரியல, தில்லு முள்ளு படம் தான் ஞாபகம் வந்துச்சு. மீசை இருந்தா இந்திரன், மீசை இல்லைனா சந்திரன்ற மாதிரி. எப்படி இருக்கு பாருங்க. ஆக்சுவலி எந்த பொண்ணும் இந்த மாதிரி காமிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. பட் நான் வந்து மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமேன்றதுனால தான் உங்களுக்கு காட்டணும் டிஃப்ரென்ஸ். இது இவ்வளோ ஈஸியா இருக்கே, உங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு தான் நான் காட்டியிருக்கேன். எல்லா ஸ்கின் டைப்ஸ், டோன்ஸ் அண்ட் எல்லா ஏஜ்ல உள்ளவங்களுக்கும் இது ரொம்பவே சேஃப், யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமா அடிக்கடி டிராவல் பண்றவங்களுக்கு ரொம்பவே சூப்பரா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நான் ஃபுல்லா ஓவராலா முடிச்சுட்டு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் முழுசா எடுத்து முடிச்சிட்டேன். எவ்வளவு ப்ரிசைஸான ஸ்மூத் ஃபினிஷ் கொடுத்துருக்கு பாருங்க. அப்பர் லிப் மட்டும் இல்லைங்க, சின், சீக்ஸ், ஐப்ரோ இந்த மாதிரி எல்லா இடத்துக்குமே ஆன் the கோக்கு இது ரொம்பவே ஐடியலா இருக்கும். நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். இது ரொம்பவே சேஃப். யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதை க்ளீன் பண்றது ரொம்பவே சுலபங்க. இந்த மாதிரி டிட்டாச்சபிள் பிளேட் ஹெட் தான் கொடுத்துருக்காங்க. அதை நீங்க கழட்டிட்டு நமக்கு ஒரு பிரஷ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை வச்சு நீங்க ஈஸியா க்ளீன் பண்ணிக்கலாம். ஆர் நீங்க ரன்னிங் வாட்டர்ல கூட க்ளீன் பண்ணிக்கலாம். இதுல பேட்டரியில அடிக்கடி மாத்தணும்ன்ற பிரச்சனையே இல்லை. ஏன்னா இது ரீசார்ஜபிள், நான் ஏற்கனவே சொன்னதுனால. ஒன்ஸ் ரீசார்ஜ் ஆயிட்டானா 90 மினிட்ஸ் சூப்பரா வேலை பார்ப்பான். ஜஸ்ட் ஃபியூ செகண்ட்ஸ்லயே நல்ல ஒரு ஸ்மூத் ஃபினிஷ் கிடைச்சிரும். கிளீனா பெயின்லெஸ்ஸா நம்மளுடைய ஃபேஷியல் ஹேரை ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இந்த ப்ராடக்ட் அமேசான்லயே கிடைக்குது. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. இப்போ என் ஃபேஸ் எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்க. எனக்கு தைராய்டு இருக்கனால டபுள் சின் இருக்கு. இந்த மாதிரி சில பேருக்கு டபுள் சின் இருக்கும், ஃபேஸ் கிட்ட, ஐ கிட்ட பஃபி ஐஸ் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய ஒரு ஒருத்தருக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான் பார்க்க போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த Agaro 4-in-1 electric rose quartz face roller தான். இது கூட rose quartz face roller, T shape flat head attachment, quartz stone attachment, இது குவாஷாவோட சேர்த்து வருது. இது ஒரு ஜேட் ரோலர். அப்புறம் ஒரு பவுச்சும் கொடுக்குறாங்க. நான் இது ஒரு ஜேட் ரோலர்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஜெம் அண்ட் ஜேடோடைய ஆத்தென்டிசிட்டியை சொல்ற மாதிரியான ஒரு ஐடென்டிபிகேஷன் சர்டிபிகேட் கொடுப்பாங்க. இது பிரீமியமா பாக்குறதுக்கு ஒரு ரோஸ் கோல்ட்ல அழகாவே இருக்குன்னு சொல்லுவேன். இது ஆன் ஆஃப் பண்றது ரொம்பவே சுலபம். இந்த மாதிரி இங்க லைட்டா ரொட்டேட் பண்ணீங்கன்னா ஆன் பண்ணிக்கலாம், இந்த பக்கம் திருவுனீங்கன்னா ஆஃப் ஆயிடும். அதை ஃபுல்லா ஓபன் பண்ணீங்கன்னா அது உள்ளர ஒரு AA battery இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரே ஒரு பேட்டரி இருந்தா போதும், நம்ம இதை ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். இதுல யூஸ் பண்ணிருக்கக்கூடிய ஸ்டோன் பாத்தீங்கன்னா ரோஸ் குவாட்ஸ் ஸ்டோனு. சைலண்டா ரோல் ஆகிட்டு இருக்கும். ஒரு அழகான ஒரு வைப்ரேஷனும் நமக்கு கிடைக்கும். ஒரு ஸ்டர்டியான அலாய் ஹேண்டிலும் இது கூட கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு ஹெட்டையும் கழட்டி மாட்டுறது ரொம்பவே ஈஸி. இந்த மாதிரி நீங்க திருவி திருவி கழட்டிக்கலாம், அடுத்து அடுத்து மாத்திக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் இந்த டி ஷேப்ல இருக்கிற பிளாட் ஹெட் அட்டாச்மெண்ட்டை யூஸ் பண்ணி என் ஃபேஸை நான் நல்லா லிஃப்ட் பண்ணிக்க போறேன். நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துக்க போறேன். இது பஃபினஸ் அண்ட் ப்ளோட்டிங்கை ரிமூவ் பண்ணுது, ஜாலைனை ஷார்பன் பண்ணுது அண்ட் நெக்கை மசாஜ் பண்றதுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கு. ரெகுலரா யூஸ் பண்ணும்போது டபுள் சின்னையும் இது ரெடியூஸ் பண்ணும். இது ரெகுலரா யூஸ் பண்ணும்போது ஸ்கின்னுடைய ஃபிம்னஸையும் எலாஸ்டிசிட்டியும் ரீஸ்டோர் பண்ணுது. என்ன மாதிரி கொழு கொழுன்னு ஃபேஷியல் ஃபேட் இருக்குன்னா அதை ரெடியூஸ் பண்றதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. பாடியில இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணி ரெஜுனவேட் பண்றதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. கண்ணுக்கு கீழே கருவளையம் இருக்கு இல்ல பஃபி ஐஸ் இருக்கு அப்படின்னாக்கா ஏதாவது அண்டர் ஐ க்ரீமோ இல்ல சீரம்ஸோ வச்சிருக்கீங்கன்னா அதை ஃபர்ஸ்ட் நீங்க அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த குவாட்ஸ் ஸ்டோன் அட்டாச்மெண்ட்டை அட்டாச் பண்ணிட்டு அதை யூஸ் பண்ணி நீங்க மசாஜ் பண்ணிக்கலாம். ரிங்கிள்ஸ், ஃபைன் லைன்ஸ், க்ரோஸ் ஃபீட்னு சொல்லுவாங்க கண்ணுக்கிட்ட, அதையும் அது ரெடியூஸ் பண்ணுது. கண்ணை சுத்தி உள்ள ஏஜிங் இஷ்யூஸையும் இது டேக்கிள் பண்ணுது. இதை யூஸ் பண்றதுனால பிளட் சர்க்குலேஷன் ஸ்டிமுலேட் ஆகி கொலாஜன் ப்ரொடக்ஷன் நல்லாவே ப்ரொமோட் பண்ணுதுங்க. Puffy eyes, dark circles, wrinkles, appearance of fine lines எல்லாம் இது ரெடியூஸ் பண்ணுது. அடுத்ததான் நான் உங்களுக்கு ரோஸ் குவாட்ஸ் ஃபேஸ் ரோலரை யூஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு மசாஜ் பண்ணி காட்ட போறேன். இதை ஆன் பண்ண உடனே மைல்டா உங்களுக்கு வைப்ரேட் ஆகும். அடுத்தது நான் ஃபேஸ் ஃபுல்லா சீரம் போட்டுக்க போறேன். இந்த சீரம் இன்னும் நல்லா பெனிட்ரேட் ஆகும். நம்ம இந்த மாதிரி மசாஜ் பண்றதுக்கு முன்னாடி போட்டுக்கிட்டோம்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஃபேஷியல் ரோலர் கிட் வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸுக்கு eye, neck, anti ageing facial மசாஜராகவும் use பண்ணிக்கலாம். முக்கியமா ஆன்டி ரிங்கிள்ஸ்க்காகவும் ஸ்கின் ஃபிம்மா நிக்கிறதுக்காகவும் அண்ட் நான் சொன்ன மாதிரி இந்த ஃபேஸ் லிஃப்டிங்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது up to 6000 vibration per minute கொடுக்கறதுனால ஸ்கின்னை நல்லா ரிலாக்ஸ் பண்ணுது அண்ட் ஒரு ஸ்மூத் ஃபினிஷும் கொடுக்குது. எவ்ரிடே இந்த மாதிரி 10 to 20 minutes நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியான ஜேட் ரோலரை யூஸ் பண்ணும்போது நெக்ல டவுன்வர்ட்ஸ்ல மசாஜ் பண்ணுங்க, லிம்பாட்டிக் ட்ரைனேஜை ஹேண்டில் பண்றதுக்கு. சேஞ்சஸ 1 வீக்ல நீங்க பாப்பீங்க. அடுத்ததான் நான் குவாஷா யூஸ் பண்ணிக்கிறேன். அதை யூஸ் பண்ணி அழகா மசாஜ் பண்ணிக்கிறேன். அல்டிமேட் ஜா லைன் அச்சீவ் பண்றதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. கரெக்டான ஸ்ட்ரோக் கொடுத்து லோவர் டு அப்பர் ஜாக்கு நீங்க இந்த மாதிரி கரெக்டான ஸ்ட்ரோக்ஸ்ல நீங்க மசாஜ் பண்ணும்பொழுது உங்களுக்கு பர்ஃபெக்டான ஜா லைன் வந்து கிடைக்குது. நல்ல ஒரு கிளென்சிங் ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி ஃபேஸை ஃபர்ஸ்ட் நல்லா கிளென்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஃபேஸை கம்ப்ளீட்டா டவல் ட்ரை பண்ணிட்டு நைட் க்ரீமோ இல்லைனா ஏதாவது மாஸ்கோ போடணும்னா நீங்க அதை ஃபேஸ்ல போட்டுக்கலாம். இல்ல சீரம் போடுறதா இருந்தா கூட ஃபேஸ் அண்ட் நெக்குக்கு நீங்க போட்டுடலாம். நான் எப்படி மசாஜ் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டெப்ல காமிச்சிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி நீங்க மசாஜ் பண்ணிக்கலாம். இந்த facial roller various areas of the பாடிக்கும் இது ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். ஃபேஸ், நெக், ஆர்ம்ஸ், வெயிஸ்ட், லெக்ல எல்லாம் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே கியூட்டா இந்த மாதிரி கேரியிங் பவுச்சும் கொடுக்குறாங்க. இதுவும் ரொம்ப ஹேண்டியா இருக்கிறதுனால நம்ம டிராவல் ஃப்ரெண்ட்லியும் கூட, டிராவல் பண்ணும்போது கூட இதை நீங்க ஈஸியா யூஸ் பண்ணிக்க முடியும். அப்படியே என் முகத்தை கிட்டக்க பாருங்க, என்ன ஒரு க்ளோல அந்த சீரம்லாம் சேர்ந்து அப்பா அப்படி இருக்கு ஃபேஸ். பிஃபோர் அண்ட் ஆஃப்டர்ல அவ்வளவு டிஃபரன்ஸ் தருது பாருங்க. இவ்வளவு அழகா ஆயிட்டேன், ஆனா என் தலைமுடி மட்டும் கசமச கசமசன்னு இருக்கு. சோ அந்த மஸ்ட் have third product முடி ரிலேட்டட் தான். எந்த ஹீட் ப்ராடக்ட் யூஸ் பண்றதுக்கு முன்னாடியும் heat protection hair spray use பண்ணணும். நான் ஃபர்ஸ்ட் அதை ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். சோ நான் என் ஹேரை செட் பண்றதுக்கு இன்னைக்கு அகாரோ வால்யூமைசர் ஹேர் ட்ரையர் தான் யூஸ் பண்ண போறேன். ஆமாங்க, இது ஹேரை வால்யூமனைஸும் பண்ணும், ஹேரை ட்ரையும் பண்ணும். இதுல பவர்ஃபுல் 1200 வாட்ஸ் மோட்டர் இருக்கு. இதுல ட்ரை பண்றது மட்டும் இல்ல, அழகா பிரஷும் பண்ணிக்க முடியும், ஹேரை ஸ்டைலும் பண்ணிக்க முடியும், ரொம்ப வால்யூமனைசிங்கா காமிச்சுக்கவும் முடியும். இதுக்கு 1 இயர் வாரண்டியும் கொடுக்குறாங்க. நான் இதை ரெகுலரா யூஸ் பண்ணிருக்கேன். ஏற்கனவே டீடைல் வீடியோ இதை பத்தி நான் போட்டும் இருக்கேன். இதுல இந்த மாதிரி 2 ஸ்பீட் வித் 3 ஹீட் செட்டிங்ஸோட வருது. லோ வந்து தின் ஹேர் உள்ளவங்களுக்கு கரெக்டா இருக்கும், திக் ஹேர் உள்ளவங்களுக்கு ஹை கரெக்டா இருக்கும். கூல் ஷார்ட் பட்டன் வந்து பாத்தீங்கன்னா ஹேர் ஸ்டைல் அண்ட் வால்யூமை லாக் பண்றதுக்கு யூஸ் ஆகுது. இதுல ஓவல் ஷேப்ல பேரல் இருக்கனால வால்யூமைசிங்கும் ஸ்டைலிங்கும் பெட்டரா கிடைக்குது. இதுல ஆக்டிவேட்டட் சார்கோல் பிரிசில்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ ரொம்பவே ஈஸி யூஸ் பண்றது. இதுல 360 டிகிரி ஏர் ஃப்ளோ வென்ஸும் இருக்கு. இதுல அயோனிக் டெக்னாலஜியும் யூஸ் பண்ணிருக்காங்க.
இந்த மாதிரி 360 டிகிரி ஸ்விவல் கார்டும் கொடுத்துருக்கிறதுனால யூஸ் பண்றதுக்கு அவ்வளோ ஈஸியா இருக்குங்க. எந்தெந்த மாதிரிலாம் முடி வச்சிருக்கீங்களோ, ஷார்ட்டோ லாங்கோ கேர்லோ ஸ்ட்ரைட்டோ எப்படி இருந்தாலுமே நமக்கு இது யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஃபாஸ்டா ஹேரை ட்ரை பண்ணும், நல்லா வால்யூமைசிங்கா காட்டும். ஹேர் ஸ்டைலிங் பண்றதுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் கொஞ்சோண்டு ஹேரை மட்டும் இந்த பக்கம் அந்த பக்கம் எடுத்து காமிச்சிருந்தேன். எவ்வளோ டிஃபரன்ஸ் தெரிஞ்சிருந்தது நீங்களே பார்த்துருந்துருப்பீங்க. மொத்த ஹேரையும் ரெண்டா இப்போ பார்ட்டிஷன் பண்ணி நான் ரெண்டு பக்கமும் காமிக்கிறேன். எவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்குன்னு பாருங்க. கிரவுண்ட் பார்ட்டையும் நான் இப்போ அழகாக உங்களுக்கு செட் பண்ணி காமிச்சிடுறேன். வித்தின் ஃபியூ செகண்ட்ஸ்லேயே அழகாக நான் முடிச்சிட்டேன். ஹார்ட்லி 1 or 2 மினிட்ஸ்ல நம்ம அதை முடிச்சிடலாம். என்னுடைய ஹேர் சைஸ் உள்ளவங்க என் ஹேர் எப்படி இருக்கு பாருங்க. பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் காமிச்சிருக்கேன். நல்லா டிஃபரன்ஸ் தருதா? நீங்க இது எத்தனை பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க ஹேர் வெட்டா இருக்கும்போது இது யூஸ் பண்ணாதீங்க. அட்லீஸ்ட் 70% ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த வால்யூமைசர் பிரஷை யூஸ் பண்ணுங்க. அமேசான்லயே இது ஈஸியா கிடைக்குது. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வச்சிருக்கேன், கண்டிப்பா செக் பண்ணுங்க. இந்த 3 மஸ்ட் have products உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். வாங்க டக்குன்னு என்னன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் ஃப்ரைடே சூப்பரா வீட்டில் பூஜை பண்ணியிருந்தேன். ரொம்ப மாசம் கழிச்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் புடவை கட்டியிருந்தேன். அந்த புடவை அண்ட் பிளவுஸ் டீடைல்ஸ் அவ்வளோ பேர் யூடியூப் ஷார்ட்ஸ்லயும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லயும் பார்த்துட்டு கேட்டுட்டே இருந்தீங்க. இந்த வீடியோல நான் டேக் பண்றேன், வேணுன்றவங்க கண்டிப்பா செக் பண்ணுங்க. நான் ஒரு விஷயம் ஷேர் பண்றேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் வீடியோஸ்ல நான் புதுசாக யூஸ் பண்ணக்கூடிய ஜுவல்ஸோடைய கிராம்ஸ் எவ்வளோ, என்ன வெயிட், எப்போ வாங்குனீங்க, ஏன் கோல்டு ஜுவல்லரி கலெக்ஷன் வீடியோ போட மாட்டேன்றீங்க, ஃபர்ஸ்ட்லாம் ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஒரு ஒரு கோல்டு ஜுவல்லரி நான் புதுசாக யூஸ் பண்ணும்போது ஷார்ட்ஸ்லேயோ ரீல்ஸ்லேயோ பார்த்துட்டு அது எத்தனை பவுன்க்கா, எந்த கடையிலக்கா வாங்குனீங்க அப்படிலாம் கேட்குறீங்க. பெரிய பெரிய ஜுவல்லரியாக இருக்கும்போது நான் எல்லாமே வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்திருக்கேன். குட்டி குட்டி ஜுவல்லரி எல்லாம் ஏன் ஷேர் பண்ணணும், அது இன்ஸ்பைரிங்காக இருக்குமோ இல்லையோ, அது ஷோ ஆஃப் மாதிரி இருக்குமோ என்னமோ, குட்டி குட்டி அதெல்லாம் வாங்கியிருக்கோம் அதை ஏன் காட்டிக்கிட்டு அப்படின்னு தான் நான் காட்டாமல் இருக்கேன். ஆனாலும் கமெண்ட்ஸில் தனித்தனியாக நிறைய பேர் வந்து நான் புதுசாக யூஸ் பண்ணுற ஜுவல்ஸை பார்த்துட்டு அது எத்தனை பவுன் சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. அடுத்த வீடியோவில், அதுக்கு அடுத்த வீடியோவில் நான் இந்த வருஷம் வாங்கி சேர்த்து வச்ச என்னுடைய கோல்டு ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் வீடியோ நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க. நிறைய பேர் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் அதையும் ஆட் பண்ணுறேன். அண்ட் தீபாவளி வரப்போகுது. தீபாவளி சீசன் ஆரம்பித்தாலே நம்ம சேனலில் நிறைய ஷாப்பிங் ஹால் வீடியோஸ் தான். தீபாவளிக்கு ஏற்ற மாதிரி யூஸ்ஃபுல்லாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வண்டர்ஃபுல்லான தீபாவளி கலெக்ஷன்ஸ், தீபாவளி ஷாப்பிங் சீரீஸும் நம்ம சேனலில் வரப்போகுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் இந்த வீடியோவில் காமிச்ச எல்லா ப்ராடக்ட்டோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வச்சிருக்கேன். ப்ராடக்ட்ஸ் முடிஞ்சால் டேகும் பண்ணி விட்டுருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் friends. Take care. Tata. Bye.